தேவிகுளம் தொகுதியில் பட்டய நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் தேவையான அதிகாரிகளை நியமித்து தகுதியானவர்களுக்கு பட்டய விநியோகம் செய்ய அரசு தயாராக வேண்டும் என்றும் CPI மாவட்ட துணை செயலாளர் பி. பழனிவேல் தெரிவித்துள்ளார்.
தேவிகுளம் தாலுகாவில் பட்டய நடவடிக்கை உடனடியாக ஆரம்பித்து பூர்ணமாய் எல்லோருக்கும் பட்டயம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய திட்டம், சர்க்காரினுடைய திட்டம். ஆனால் தேவிகுளம் மண்டலத்தை பொறுத்தளவில் மண்ணாங்கண்டம், வெள்ளத்தூர், மாங்குளம், காந்தலூர், கீழாந்தூர், வட்டவடை, மூணார், தேவிகுளம் போன்ற இடங்களில் பட்டயத்திற்கு வேண்டி அபேட்சைகள் 12,000த்திற்கு மேலான அபேட்சைகள் வாங்கப்பட்டிருக்கின்றது. அது தேவிகுளம் தாலுகாவிலே கட்டி மூட்டையாக வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சர்க்கார் உடனடியாக இடப்பட்டு பட்டய நடவடிக்கை துரிதப்படுத்த வேண்டும். பந்தப்பட்ட அதிகாரிகளை நியமித்து, சர்வேயரை நியமித்து போதுமான நடவடிக்கை எடுத்து உடனே பட்டய நடவடிக்கை பட்டயங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கிறேன்.